அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி, அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, தொடர்ச்சியாக நாம் ரஃபாவை பற்றி பேசிக்கொண்டு வருகிறோம். ரஃபாவில் என்ன நடக்குது, என்ன நிலவரம் என்பதெல்லாம் பற்றி தெளிவாக பார்த்தோம். இன்றைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசலாம் என்று நினைக்கிறேன். அது என்னண்டா, இன்றைக்கு அதிகமானவர்களோட நாவிலிருந்து வெளியாகக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? இந்த ரஃபாவுடைய காசாவுடைய மக்களுக்கு அல்லாஹுடைய உதவி எப்பொழுது வரும்? அல்லாஹ் இந்த அநியாயங்களை பார்த்துக்கிட்டு சும்மா தான் இருக்கிறானா? அல்லாஹ்வே இவர்கள் நம்பி இருக்கிறாங்க, அல்லாஹ் இவர்களை கைவிட்டு விட்டானா? மற்ற பக்கம் இஸ்ரேலை பார்த்தா அவன் அநியாயம் செய்தும் நல்லா தான் இருக்கிறான். பின்னால யூரோப்புடைய கண்ட்ரி அவர்களை ஊக்குவித்து கொண்டு தான் இருக்கிறார்கள், அவர்களுக்கு ஒன்றும் நடக்கவில்லை. ஆனால் அப்பாவி இந்த முஸ்லிம்கள், கலிமா சொன்னவர்கள், அல்லாஹ்வை முழுமையாக நம்பிய இந்த காஸா மக்களுக்கு ஏன் இவ்வளவு அநியாயங்கள் நடக்குது? முப்பத்தி ஐயாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் இதுவரைக்கும் அநியாயமாக கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. அது அதிகமான குழந்தைகள், ரெண்டு லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைஞ்சிருக்கிறாங்க. இன்னும் சிலர் வீடுகளை இழந்து, நிலங்களை இழந்து, சொத்துக்களை இழந்து, உடைமைகளை இழந்து அனாதையாக இருக்கிறாங்க. இவர்களுக்கு அல்லாஹுடைய உதவி வராதா என்றெல்லாம் பலர், குறிப்பாக நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்களில் சிலர் கூட இப்படி பேச ஆரம்பித்து விட்டார்கள். கமெண்ட் செக்ஷனில் கூட அதிகமானவர்கள் இப்படி கேள்விகளை கேட்கிறாங்க. அதற்குரிய ஒரு சிறந்த பதிலை கொடுப்பதற்குத்தான் நான் முன் வந்திருக்கிறேன். அதனால் கடைசி வரை பார்த்து பிரயோஜனம் பெற்றுக்கொள்ளுங்கள். கண்ணியமானவர்களே, முதலாவதாக இந்த உலகம் என்பது நாம் அல்லாஹ்வை நம்பியிருக்கிறோம். அல்லாஹுடைய நம்பிக்கை முழுமையாக இருக்குது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாக்கின் மீது முழுமையான நம்பிக்கை, வாக்குறுதியின் மீது முழுமையான நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அப்படி இருக்க போக்குள்ள இந்த யோசனைகள் வருவது என்பது ஆச்சரியமான ஒரு விஷயம்தான். ஏன்? நாங்கள் மறுமையுடைய வாழ்க்கையை நம்பியிருக்கிறோம். இந்த உலகத்துடைய வாழ்க்கைக்கு பின்னால ஒரு அழிவே முடிவே இல்லாத ஒரு வாழ்க்கை இருக்குது. அந்த வாழ்க்கையை நம்பிய நாம் எப்படி இந்த வார்த்தைகளை நம்முடைய வாயிலிருந்து வெளியாக்கலாம்? கண்ணியமானவர்களே, முதலாவதாக இந்த உலகம்ட என்ன? உலகம் என்பது அல்லாஹுடைய பார்வையில் பொறுமதியே இல்லை. திர்மிதியுடைய ரிவாயத் வருது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லவ் கானத்தி துன்யா தஅதிலு இந்தல்லாஹி ஜனாஹ பஊதத்தின். இந்த உலகம் இருக்குது அல்லாஹுடைய பார்வையில் ஒரு கொசுவுடைய ஒரு இறக்கை, ரெண்டு இறக்கையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லல, கொசுவுடைய ஒரு இறக்கையினுடைய அளவுக்கு கூட பொறுமதியாக இருந்தால் மா சகா காஃபிரம் மின்ஹா ஷர்பத மாஇன், காஃபிருக்கு, அல்லாஹ்வை நிராகரிக்கக்கூடியவர்களுக்கு ஒரு மிடர் அல்லது ஒரு தடவை தண்ணீர் கூட அல்லாஹ் கொடுத்திருக்க மாட்டான். அப்போ அல்லாஹுடைய பார்வையில் இந்த உலகம் பொறுமதியாக இருந்தால் இன்று முஸ்லீம்கள் தான் முழு உலகத்திலும் கொடுக்கிட்டு பறந்திருப்பார்கள். ஆனால் இன்று முஸ்லீம்களை விட அந்நியர்கள் தான் சந்தோஷமாக இந்த உலகத்தில் வாழ்கிறாங்க. நாம் நினைக்கலாம், அல்லாஹுவை மறந்து அவர்கள் சந்தோஷமாக இருக்கிறாங்களே, நாங்கள் அல்லாஹுவை தான் முழு மூச்சாக நம்பிக்கிட்டு இருக்கிறோம், ஆனால் அல்லாஹ் எங்களுக்கு சொத்துக்களை தரலையே, அப்படி எல்லாம் எங்களுடைய உள்ளத்தில் சில எண்ணங்கள் தோன்றலாம். ஆனால் கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தை பற்றி குர்ஆன்ல எப்படி தெரியுமா, எந்த வார்த்தைகளை கொண்டு தெரியுமா பாவிக்கிறான்? மதாஉல் குரூர், ஏமாற்றக்கூடிய ஒரு பொக்கிஷம், ஏமாற்றக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த உலகம். மதாஉன் கலீல், இந்த உலகத்துடைய வஸ்துக்கள் மிகவும் குறைவு என்பதாக அல்லாஹ் இந்த உலகத்தை பற்றி ஏமாற்றக்கூடியது, பொறுமதி இல்லாதது, பிரயோஜனமற்றது என்று தான் அல்லாஹ் இந்த உலகத்தை பற்றி குர்ஆன்ல சொல்றான். அல்லாஹ் பேர் வச்சிருக்கிறான் துன்யா என்பதாக. துன்யான்னு சொன்ன என்ன? தாழ்ந்தது, இழிவடைஞ்சது என்பது கருத்து. அப்போ உலகத்துக்கு ஏன் அல்லாஹ் அந்த வார்த்தையை வச்சிருக்கிறான்டா, அல்லாஹுடைய பார்வையில் இந்த உலகம் என்பது பொறுமதியற்றது. நான் ஆரம்பத்தில் சொன்ன ஹதீஸ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? கொசுவனுடைய ஒரு இறக்கைக்கு கூட அல்லாஹ்விடத்தில் இந்த உலகம் பொறுமதி இல்லை. அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல வாழ்க்கையை பற்றி சொல்ல போக்குல அல்லதி சூரா முல்க்ல அல்லாஹ் சொல்றான் எப்படி, அல்லதி ஹலக்கல் மௌத வல் ஹயாத்த. அந்த அல்லாஹ் எப்படியாப்பட்டவன்? மரணத்தையும் வாழ்க்கையையும் படைத்தவன் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அல்லாஹ் முதலாவதாக சொல்றது மரணத்தை தான், அதுக்கு பின்னால தான் அல்லாஹ் வாழ்க்கையை சொல்றான். அது எப்படின்னு பார்த்தால் கண்ணியமானவர்களே, நாங்கள் மறுமையுடைய வாழ்க்கையை நம்பியவர்கள். நாங்கள் ஈமான் கொள்ள வேண்டிய விஷயங்கள் ஆறு இருக்குது. ஆமந்து பில்லா, இந்த விஷயங்கள் இருக்குது. அதில் ஐந்தாவது விஷயம்தான் மறுமையுடைய நாள், கியாமத்துடைய நாளை ஈமான் கொள்வது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈமான மறுமை நாளோட டச் பண்ணி எத்தனையோ ஹதீஸ்கள்ல சொல்லியிருக்கிறாங்க. புகாரில் வரக்கூடிய ரிவாயத், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன்கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர், யார் அல்லாஹுவையும் மறுமை நாளையும் ஈமான் கொண்டிருக்கிறாரோ, விசுவாசிக்கிறாரோ, ஃபல்யுக்ரிம் தைஃபஹு, தன்னுடைய விருந்தினரை கண்ணியப்படுத்தட்டும் நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏலா ஏராளமான ரிவாயத்துகள், மன்கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர் ஃபல்யகுல் கைரன் அவ் லியஸ்முத், யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளை ஈமான் கொண்டிருக்கிறாரோ அவர் நல்லதையே பேசட்டும், இல்லாவிட்டால் மௌனமாக இருக்கட்டும். மன்கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர் ஃபலா யுதி ஜாரஹு. யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் ஈமான் கொண்டிருக்கிறாரோ அவர் அண்டை வீட்டாரை அநியாயம் செய்ய வேண்டாம் என்றெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல ஹதீஸ்கள்ல ஈமான், அல்லாஹுவை ஈமான் கொள்வதையும் மறுமை நாளை ஈமான் கொள்வதையும் சேர்த்து கூறியிருக்கிறாங்க. அப்படின்னா என்ன? மறுமை நாள் என்பது நாம் உறுதி கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். மறுமை என்ற வாழ்க்கை, மறுமையுடைய வாழ்க்கையை நம்பாவிட்டால் நாங்கள் முஃமினாக முடியாது, நாங்கள் இறை விசுவாசியாக முடியாது. மறுமையை நம்பியாக வேண்டும். மௌத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கை தான் உண்மையான வாழ்க்கை, அழிவே முடிவே இல்லாத வாழ்க்கை. இந்த வாழ்க்கைக்கு ஒரு தயாரிப்புக்காக வேண்டித்தான் அல்லாஹ் சில சொற்ப கால வாழ்க்கைக்காக உலகத்துக்கு எங்களை அனுப்பியிருக்கிறான். இந்த உலகம் ஒரு நாள் அழியக்கூடியது. இந்த உலகம் ஒரு நாள் அழிந்துவிடும். உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள், ஜீவராசிகள் எல்லாமே ஒரு நாள் அழிந்துவிடும். அப்படி நிலையான வாழ்க்கையாக இருந்தால் எங்களால் ஏன் பறக்க இயலாமல் இருக்குது? நினைச்சதெல்லாம் நடக்கணும்னு சொன்னால் பறவையை போல நாங்கள் நினைச்சே பறக்க இயலாமல் இருக்குது. மீனை போல தண்ணிக்குள்ளால் ஆக்சிஜன் போடாமல் ஏன் எங்களுக்கு நீந்த இயலாமல் இருக்குது? ஏன்னு சொன்னால் இந்த உலகத்தில் நாங்கள் நினைச்ச மாதிரி வாழ இயலாது. நினைத்த பிரகாரம் வாழ வேண்டும் என்றால் அது அழிவே முடிவே இல்லாத அந்த மறுமையுடைய வாழ்க்கையில் தான் வாழ முடியும். அதனால் தான் குர்ஆன் அல்லாஹ் மௌத்தை முற்படுத்திட்டு இரண்டாவதாக வாழ்க்கையை அல்லாஹ் சொல்றான். அல்லாஹுடைய பார்வையில் வாழ்க்கை என்றால் அது மறுமையுடைய வாழ்க்கை தான். ஹந்தக்குடைய யுத்தம், அகல் தோண்டி கொண்டிருக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கவிதையை படித்தாங்க. அல்லாஹும்ம லா ஐஷ இல்லா ஐஷுல் ஆகிரா. வாழ்க்கை என்றால் வாழ்க்கை, அது மறுமையுடைய வாழ்க்கை தான். மறுமையுடைய வாழ்க்கையில தான் அல்லாஹ் வெற்றியை வச்சிருக்கிறான். அப்ப இந்த உலகம் என்பது ஒரு சோதனை களம். சோதனை களம். பிறந்ததுல இருந்து மௌத்தாகும் வரை ஒரு மனிதனுக்கு பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை, சோதனைக்கு மேல் சோதனை வந்து கொண்டு தான் இருக்கும். சிறந்த வாழ்க்கை என்று சொன்னால் எங்களுக்கு முடி பழுக்கக்கூடாது, வயது போகக்கூடாது, உடம்புடைய அந்த கட்ஸ் இல்லாமலாகக்கூடாது. ஒரு காலம் தான். அதுக்கு பின்னால் வந்து என்ன எங்களால் நினைச்சதை எங்களுக்கு செய்ய முடியாது. அதனால் இந்த உலகம் என்பது ஒரு நாள் அழியக்கூடியது, பொறுமதி இல்லாத வாழ்க்கை. அப்போ இந்த வாழ்க்கையை பற்றி அல்லாஹ் என்ன சொல்கிறான்? ஒரு ஏமாற்றக்கூடிய ஒரு வாழ்க்கை தான் இந்த உலகத்துடைய வாழ்க்கை. நினைச்ச பிரகாரம் ஒன்றும் செய்ய இயலாது. அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய பார்வையில் வாழ்க்கை என்று சொன்னால் அது மறுமையுடைய வாழ்க்கை. அந்த மறுமையுடைய தயாரிப்புகளை இந்த உலகத்தில் நாங்கள் செய்யணும். அப்போ இந்த உலகத்தில் சோதனை, உதாரணமாக கடல் அலைகள் எப்படி வந்து கொண்டே இருக்குதோ அதுக்கு ஒரு முடிவு இல்லை.
கடல் அலைகள் வார மாதிரி தான் எங்களோட வாழ்க்கையில் பிரச்சனைகள் சோதனைகள் வந்து கொண்டே இருக்கும். அதை யாராலும் நிறுத்த முடியாது. திர்மிதியுடைய ஹதீஸ் வருது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதா அஹப்பல்லாஹு கௌமன், அல்லாஹ் ஒரு கூட்டத்தாரை நேசித்து விட்டால் இப்தலாஹும், அவர்களை சோதிப்பான். அல்லாஹ் யாருக்காவது அல்லாஹ் யாரையாவது நேசிக்க ஆரம்பிச்சிட்டாண்டா அல்லாஹ் சோதிப்பான். அல்லாஹ் குர்ஆன் எப்படி சொல்றான், சூரா பக்ராவில் வருது, வல நபுலுவன்னக்கும், நிச்சயமாக உங்களை நாங்கள் சோதிப்போம். எப்படி? வல நபுலுவன்னக்கும் பிஷைஇம் மினல் ஹௌஃப், முதலாவது பயம், பயத்தை கொண்டு உங்களை நாம் சோதிப்போம். வல் ஜூ, இரண்டாவது பசியை கொண்டு சோதிப்போம். இது ரெண்டும் அந்த ரஃபாவுடைய காசாவுடைய மக்களுக்கு நடந்து கொண்டிருக்குது. வனக்ஸிம் மினல் அம்வாலி வல் அன்ஃபுஸ் வஸ்ஸமராத், அஞ்சு விஷயத்தை அல்லாஹ் சொல்றான். முதலாவது என்ன? பயத்தை கொண்டு சோதிப்போம். இரண்டாவது பசியை கொண்டு சோதிப்போம். மூணாவது வனக்ஸிம் மினல் அம்வால், சொத்துக்களை குறைத்து நாம் சோதிப்போம். நான்காவது உயிர்களை குறைத்து நாம் சோதிப்போம். ஐந்தாவது பழங்களை குறைத்து நாம் சோதிப்போம். ரிஸ்க், சாப்பாடுகளை குறைச்சி நாம் சோதிப்போம். உயிர்களை எடுத்து நாம் சோதிப்போம். இப்படி அல்லாஹ் சொல்றான். சொல்லிட்டு வபஷ்ஷிரி சாபிரீன், யார் இந்த சோதனைகள்ல பொறுமையாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு சுப செய்தி சொல்லுங்கள் நாயகமே என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். கண்ணியமானவர்களே, அந்த ஹதீஸ் நபி அவங்க சொன்னாங்க, ஃபமன் ரதிய ஃபலஹுர் ரிதா, இந்த சோதனைகள் வந்த நேரத்தில் யாரு அந்த சோதனையை பொருந்தி கொண்டு இது அல்லாஹுவின் புறத்திலிருந்து வந்தது என்று பொருந்தி கொள்கிறாரோ ஃபலஹுர் ரிதா, அவருக்கு அல்லாஹுடைய பொருத்தம் கிடைத்துவிடும். சொல்லிட்டு நபி அவங்க சொன்னாங்க, ஒமன் சஹித்த, இல்லை எனக்கு இந்த எனக்கு பொறுமையாக எல்லாம் இருக்க இயலாது என்று யார் கோவப்படுகிறாரோ அல்லாஹுடைய கோபமும் அவருக்கு கிடைத்துவிடும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அதனால காஸா மக்களுக்கு பல அநியாயங்கள் நடக்குது தான். ஆனால் கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லாத்தையுமே இந்த உலகத்தில் அல்லாஹ் கொடுக்கறதில்லை. சஹாபாக்கள் என்னது, ரோம் பாரசீகம் கைப்பற்றப்பட்ட நேரத்தில் பயந்தாங்க, அழுதாங்க. நம்முடைய தியாகத்துக்குரிய கூலியை அல்லாஹ் இந்த உலகத்திலே கொடுத்துட்டானோ, மறுமையில் அப்ப எங்கள் எங்களுக்கு ஒண்ணுமே இருக்காதோ என்றெல்லாம் சஹாபாக்கள் பயந்தார்கள். இதே போலத்தான் கண்ணியமானவர்களே, உண்மையான வெகுமதியை அல்லாஹ் மறுமையில தான் வச்சிருக்கிறான். இந்த உலகத்தில் அல்லாஹ் அதற்குரிய சில தாற்பரியங்கள், சில அசராத்துகள், சில விஷயங்களை அல்லாஹ் காட்டுவான், எக்ஸாம்பிளுக்கு காட்டுவான், இப்படியெல்லாம் நான் தருவேன். ஆனால் ஒரிஜினல் பூர்த்தியாக பூர்த்தியான கூலி எங்க இருக்குது? மறுமையில தான் இருக்குது. சிலர் சரியான மாதிரி கஷ்டப்படுவாங்க, அதற்கு பிறகு அல்லாஹ் ஒரு விடியலை ஏற்படுத்துகிறான். சிலருக்கு என்னது ஒரு லேசை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். அவர் பெருமூச்சு விட்டு அல்ஹம்துலில்லான்னு சொல்றாரு. ஆனால் கண்ணியமானவர்களே, அவர் பொறுமையாக இருந்ததுக்கு அல்லாஹ் நூத்தில் ஒரு வீதம் கொடுக்கக்கூடிய இன்பம் தான் இது. முழுமையாக அல்லாஹ் இந்த உலகத்தில் கொடுக்கறதில்லை. அப்படி கொடுப்பதாக இருந்தால் அது மறுமையில் தான் கண்ணியமானவர்களே. இதே போல தான் இந்த காசாவுடைய ரஃபாவுடைய மக்களுக்கு நடந்திருக்குது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பார்த்துக்கிட்டு இருக்கிறானான்னு சொன்னால் கண்ணியமானவர்களே, அங்கு இருக்கக்கூடியவர்கள் நாம் தான் இதை பற்றி பேசிக்கொண்டிருக்கிறோம். அங்கு இருக்கக்கூடியவர்கள் இந்த வார்த்தைகளை பேசுகிறார்கள் கிடையாது. அவங்க இன்னும் பேசல. அவங்க என்ன சொல்றாங்க? அல்லாஹ் எங்களோட இருக்கிறான், ஹஸ்பி அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல். சின்ன பிள்ளையிலிருந்து என்ன சொல்லுது? அல்லாஹ் எங்களோட இருக்கிறான், அல்லாஹ்வுடைய உதவி நிச்சயமாக எங்களுக்கு கிடைக்கும், நாங்க பொறுமையாக இருக்கிறோம் என்று அவர்கள் ஈமானில் உச்சத்தை அடைந்தவர்கள். நம்முடைய ஈமான் பலகீனமாக இருக்குது, அதனால் தான் நம்முடைய நாவிலிருந்து இந்த வார்த்தைகள் வெளியாகுது. அல்லாஹ் இந்த உலகத்தில் எல்லாத்தையும் கொடுத்துட்டா மறுமையில் என்ன சகோதரர்களை மிஞ்சும்? மறுமையில் எது மிஞ்சும்? மறுமையுடைய வாழ்க்கை தான் உண்மையான வாழ்க்கை. மௌத்தில்லாத வாழ்க்கை, மரணம் இல்லாத வாழ்க்கை, அழிவே முடிவே இல்லாத அந்த வாழ்க்கையில் தான் உண்மையான வெற்றி இருக்குது. இந்த உலகத்திலே அல்லாஹ் அவர்களுக்கு என்னது எல்லாத்தையும் கொடுத்துட்டேன் என்று சொன்னால், மறுமையில் அவர்கள் இந்த உலகத்தில் பட்ட கஷ்டத்துக்கு, தியாகத்துக்கு, பொறுமைக்கு கூலி ரொம்ப குறைவாகத்தான் இருக்கும். இதனால் தான் அல்லாஹ் அவர்களை அவன் பொறுப்பெடுத்திருக்கிறான். அவர்களுடைய கூலியை அல்லாஹ் மறுமையில் வைத்திருக்கிறான். சின்ன பிள்ளைங்க மௌத்தாகுது. ஆனால் கண்ணியமானவர்களை நன்றாக விளங்கிக் கொள்ளணும். மௌத்தாக போதா அந்த குழந்தையுடைய உடம்புக்கு ஏத்த வலியைத்தான் அல்லாஹ் கொடுப்பான். சில நேரத்தில் அந்த குண்டுகள் வந்து விழப்போக்குல அதுல அந்த குண்டு வெடிச்சு குழந்தைகள் மௌத்தாகலாம். ஆனால் அந்த குண்டு வெடிக்கிறதுக்கு முன்னால் அல்லாஹ் அந்த குழந்தைகளுடைய ரூஹையும் கைப்பற்றிருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. கண்ணியமானவர்கள், ஏன் அல்லாஹ் அந்த சின்ன குழந்தைகளுக்கு இப்படி சோதனை ஏற்படுத்த மாட்டான்? லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்ஆஹா. குர்ஆன் இதை தெளிவாக சொல்லுது. ஒரு மனிதனுடைய தாக்கத், சக்திக்கு ஏற்ப, சக்தியை விட அதிகமாக அல்லாஹ் யாரையும் கஷ்டப்படுத்த மாட்டான். அதனால கண்ணியமானவர்களே, இவர்கள் பொறுமையாக இருக்கிறார்கள். பொறுமைக்குரிய கூலி அதிகம். இந்த உலகத்திலும் நிச்சயமாக அவர்களுக்கு அதனுடைய தாற்பயங்களை காட்டுவான். மறுமையிலும் நிச்சயமாக அவர்களுக்கு பூர்த்தியான கூலிகள் இருக்குது. அங்கு அவர்களுடைய கூலிகளை பார்த்து நாம் ஆச்சரியப்படுவோம். அடுத்து இஸ்ரேல் அநியாயம் செய்து கொண்டே இருக்கிறார்கள், இவர்களுக்கு ஒரு முடிவில்லையா, இவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு முடிவில்லையா என்றெல்லாம் எண்ணங்கள் வரும். குர்ஆன்ல அல்லாஹ் என்ன சொல்றான்? ஃபலம்மா நசூ மா துக்கிரு பிஹி. அல்லாஹ்வுடைய ஞாபகங்கள் வந்த நேரத்தில் அல்லாஹுவை பற்றி ஞாபகப்படுத்தப்பட்டும் யார் உலகத்துல மறந்து வாழ்றாங்களோ, அல்லாஹுடைய சக்தி என்ன, அல்லாஹ் எப்படியாப்பட்டவன் என்று அந்த யூதர்களுக்கு தெரியும்.
ஃபதஹ்னா அலைஹிம் அப்வாப குல்லி ஷை, எல்லா வஸ்துக்களுடைய வாயில்களை நாங்கள் திறந்து கொடுப்போம்னு அல்லாஹ் சொல்றான். உலகத்தில் அல்லாஹ்வை மறந்து வாழக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லாத்தையுமே கொடுப்பான். கார் வேணுமா, பங்களா வேணுமா, அவருக்கு தேவையான எல்லாத்தையுமே அல்லாஹ் செய்து கொடுப்பான். ஹத்தா இதா ஃபரிஹு, எதுவரை அவர்கள் சந்தோஷப்பட்டு கொண்டிருப்பார்கள். அல்லாஹ் அடுத்த வார்த்தையை பாவிக்கிறான், அஹத்னாஹும் பக்தா, திடீரென அவர்களை நாங்கள் ஒரு பிடி பிடிப்போம், அந்த நேரத்தில் அவர்கள் அதிலிருந்து தப்ப முடியாது என்று அல்லாஹ் கூறுகிறான். கண்ணியமானவர்களே, அல்லாஹுடைய ஒரு வழிமுறை தான் விட்டு பிடிப்பது. அநியாயக்காரர்களை உலகத்தில் அல்லாஹ் அவசரமாக மௌத்தாக்க மாட்டான், மரணி மரணமாக்க மாட்டான். அவர்களை அல்லாஹ் விட்டு விடுவான், அவகாசம் கொடுப்பான். திடீரென அவர்களை பிடித்தால் அதிலிருந்து அவர்களுக்கு மீண்டு வர முடியாது. முழு உலகமும் அவர்களுக்கு உதவி செய்தாலும் அதிலிருந்து அவர்களுக்கு மீண்டு வர முடியாது. வலா தஹ்சபன்னல்லாஹ காஃபிலன் அம்மா யஅமலு ஸாலிமூன். அல்லாஹ் குர்ஆன் என்ன தெரியுமா சொல்றான்? கண்ணியமானவர்களே, இந்த வார்த்தையை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். வலா தஹ்சபன்னல்லாஹ காஃபிலன் அம்மா யஅமலு ஸாலிமூன். இந்த அநியாயக்காரர்கள் செய்யக்கூடிய விடயத்தை பார்த்து அல்லாஹ் மறதியாளனாக இருக்கிறான், கணக்கெடுக்காமல் இருக்கிறான் என்று நீங்கள் எண்ண வேண்டாம். ஏன் தெரியுமா? இன்னமா யுஅখিருஹும், அவர்களை அல்லாஹ் பிற்படுத்துவதெல்லாம் ஏன்? லியௌமின், அந்த மறுமை நாளுக்காக வேண்டி. அங்கே அல்லாஹ்வுடைய தண்டனை பயங்கரமானதாக இருக்கும். அந்த நாளிலே இவர்கள் செய்த அநியாயத்துக்குரிய கூலி முடிவில்லாமல் கிடைக்கும். அந்த நரகத்தை அல்லாஹ் அநியாயக்காரர்களுக்கு தயார் செய்து வைத்திருக்கிறான். நரகத்துக்குள்ளால் சென்று விட்டால் மீண்டு வரவும் முடியாது, மரணமும் ஏற்படாது. நீடூழி காலம் அவர் அந்த கஷ்டத்தில் நரகத்தில் தான் இருக்க நேரிடும். அதனால் கண்ணியமானவர்களே, காஸா ரஃபாவுடைய மக்கள் பொறுமையாக இருக்கிறார்கள். அந்த பொறுமையுடைய கூலி நிச்சயமாக அவர்களுக்கு இருக்கிறது. இதே போல் இஸ்ரேல் அநியாயம் செய்வ அநியாயம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் அவசரமாக அவர்களை பிடிக்க மாட்டான். பிடித்து விட்டால் அவர்களால் மீண்டு வர முடியாது கண்ணியமானவர்களே. அதனால் இந்த வார்த்தைகளை நாங்கள் பாவிக்காமல், இந்த வார்த்தை பிரயோகங்களை அல்லாஹ் விட்டுட்டானா, அல்லாஹ் உதவி செய்ய மாட்டானா, அல்லாஹ் உதவி எங்க போயிருச்சு என்றெல்லாம் சொல்வதை விட்டுவிட்டு நாம் அந்த மக்களுக்காக துஆ செய்வோம். அந்த மக்களுடைய எதிர்காலத்துக்காக, எதிர்கால ஜெனரேஷனுக்காக வேண்டி நாங்கள் துஆ செய்வோம். நாம் நம்முடைய துஆக்களில் அவர்களை சேர்த்துக் கொள்வோம். அநியாயக்காரர்களுக்கும் நாம் ஹிதாயத்தை, நேர்வழியை தேடி துஆ செய்வோம். அல்லாஹ் நாடியிருந்தால் அவர்களுக்கு ஹிதாயத், நேர்வழி நிச்சயம் கிடைக்கும். இல்லாவிட்டால் அல்லாஹுடைய தண்டனை அவர்களுக்கு கிடைக்கும். ஆகவே நாம் நம் வாழ்வை சிறந்த முறையில் அமைத்துக் கொள்ள வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.